ஹலோ வீவர்ஸ், பத்து வருடத்திற்கு பிறகு சோமவார தினத்தன்றே பார்த்தீங்கன்னா முருகப்பெருமான வழிபாடு செய்வதற்கு உரிய அருமையான சஷ்டி திதியானது சேர்ந்து வந்திருக்குங்க. அதாவது பொதுவாகவே பார்த்தீங்கன்னா திங்கட்கிழமை என்று சொன்னால் சிவபெருமான வழிபாடு செய்வதற்கு உரிய நாள் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நாளிலேயே அவருடைய மகனாக இருக்கக்கூடிய முருகப்பெருமான வழிபாடு செய்வதற்கு உரிய சிறப்பான திதியோடு சேர்ந்து வந்திருப்பதால தான் நாளைய நாள் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சிறப்பான ஒரு அபூர்வமான நாள். இந்த நாளை தவற விட்டாதீங்க அப்படின்னு சொல்றதுக்கான ஒரு மெயினான ரீசன் அப்படின்னு சொல்லலாங்க. பொதுவாகவே பார்த்தீங்கன்னா முருகப்பெருமான் கிட்ட நம்ம எது கேட்டாலுமே அது நமக்கு உடனடியாக கிடைக்கின்ற காரணத்தால தான் முருகப்பெருமான் எல்லோருக்குமே பிடித்த கடவுளாக இருந்து கொண்டு இருக்காரு. ஸோ இந்த வீடியோவை பார்க்கக்கூடிய உங்களுக்கும் முருகர் பிடித்த கடவுளாக இருந்தா ஓம் முருகா போற்றி, ஓம் சரவண பவனே நமக அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தை கமெண்ட்ஸ்ல மூன்று முறை டைப் பண்ணுங்க. எனவே பொதுவாகவே எல்லோருக்குமே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு விதமான ஆசைகள் இருக்குங்க. சிலருக்கு நடக்கும், சிலருக்கு நடக்காமல் கூட இருந்து கொண்டு இருக்குங்க. அப்படிப்பட்ட உங்களுடைய ஆசைகள் எதுவாக இருந்தாலும் அதை நீங்க நாளைய ஒரே நாள்ல நீங்க நடத்தி கொள்ளலாங்க. அப்படிப்பட்ட மிக மிக அற்புதமான சூட்சும சக்தி நேரமாகத்தான் நாளைய நாளானது நமக்கு அமைஞ்சிருக்குங்க. ஸோ நாளைய நாளை பார்த்தீங்கன்னா தவற விட்டுறாதீங்க. நாளைய நாள் இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது நிமிஷத்தில் சரியாக பார்த்தீங்கன்னா நீங்கள் தியான நிலையில் அமர்ந்து ஆறு வெற்றிலை மற்றும் ஆறு அகல் விளக்கு வைத்து ஒரு ரூபாய் நாணயத்தையும் வைத்து இப்படி எளிமையாக இந்த பரிகாரத்தை செஞ்சு பாருங்க. நிச்சயமாக நீங்கள் எது நினைச்சு வேணுங்களோ அது உங்களுக்கு உடனடியாக கிடைக்குங்க. இதில் உங்களுக்கு துளி அளவுக்கும் சந்தேகமே வேண்டாங்க. நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாமே நம்பிக்கையோடு நான் இந்த பூஜையை செய்கிறேன், எனக்கு இந்த பலன் நிச்சயமாக கிடைக்கும் அப்படிங்கிற இந்த நம்பிக்கையோட மட்டும் செய்யுங்க. ஏன்னா பல முறை பார்த்தீங்கன்னா சஷ்டி திதி அன்று எங்களுடைய வீடுகளில் நாங்கள் முருகப்பெருமானுக்கு இது போன்று தீபத்தை ஏற்றி வைத்து நாங்கள் நினைச்சது எல்லாத்தையுமே நாங்கள் உடனடியாக நடத்தி இருந்திருக்கோங்க. நல்ல மாற்றங்கள் ஏற்பட்டு இருந்திருக்கு. ஸோ முழு நம்பிக்கையோடு நீங்களும் மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுடைய வாழ்க்கையிலையும் நல்லது நடக்குங்க. நாமளே கூட பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி இந்த ஒரு அருமையான பரிகாரத்தை கூட நம்ம சொல்லியிருப்போம். இந்த பரிகாரத்தை செஞ்சு நல்ல பலன் கிடைச்சிருந்துச்சு அப்படின்னு நம்முடைய சிஸ்டர்ஸ் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நம்முடைய கமெண்டில் ஷேர் பண்ணியிருந்தீங்க. இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் கூட பார்த்தீங்கன்னா நிறைய பேர் உங்களுடைய அருமையான ஃபீட்பேக்கை பார்த்தீங்கன்னா சொல்லியிருந்தீங்க. ஸோ இந்த முறையும் பார்த்தீங்கன்னா அருமையான சஷ்டியாக நாளைய தினத்தில் வந்திருக்கு. ரொம்பவே பார்த்தீங்கன்னா அபூர்வமான நாளாக, அதாவது தந்தை மற்றும் மகனுக்கு இருவருக்கும் உரிய ஒரு சிறப்பான நாளாக இருக்குங்க. ஸோ இது மாதிரியான நாட்கள் பார்த்தீங்கன்னா தேடினாலும் கிடைக்காதுங்க. அப்படிப்பட்ட ஒரு அருமையான நாளாக நமக்கு வந்திருக்கு. ஸோ இந்த நாளை பார்த்தீங்கன்னா மிஸ் பண்ணிடாம நீங்கள் உங்களுடைய வீடுகளில் இந்த எளிமையான வழிபாட்டை செய்யுங்க. எப்படி ஆறு வெற்றிலை, ஒரு ரூபாய் நாணயம் மற்றும் விளக்கு நம்முடைய தலையெழுத்தை மாற்றியமைத்து தரப்போகுது அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் டீட்டெயிலாக ஒன் பை ஒன்னாக நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஒன்பது ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கட்கிழமை அன்று தான் இந்த ஒரு அருமையான சஷ்டியானது வரப்போகிறது. அதாவது சோமவார சஷ்டி அப்படின்னு சொல்லலாங்க. சிவன் முருகன் என்று இருவருக்கும் உரிய அற்புதமான நாளாகத்தான் நாளைய நாளானது அமைஞ்சிருக்குங்க. நாளைய நாள் மறக்காம பார்த்தீங்கன்னா மாலை நேரம் சரியாக ஆறு டு ஆறு முப்பது மணி அளவில் தான் ஆறு வெற்றிலை வைத்து இந்த ஒரு எளிமையான தீப வழிபாடு செய்ய போகிறோம். வெற்றிலை கொண்டு எந்தவித வழிபாடுகள் செய்தாலுமே அது நமக்கு முழுமையான வெற்றியை பெற்றுத்தரும் அப்படிங்கிற ஒரு ஐதீகமானது இருக்குங்க. அதுலயும் முருகனுக்கு உரிய சஷ்டி நாட்கள்ல வெற்றிலை மற்றும் அகல் விளக்கு வைத்து தீபம் ஏற்றுவது இன்னுமே சொல்ல முடியாத அபரிவிதமான கோடி பலன்களை பார்த்தீங்கன்னா நமக்கு தரும் அப்படின்னு சொல்லலாங்க. ஸோ நீங்களும் நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்க. நீங்க எது நினைச்சிருந்தாலும் அது உங்களுக்கு சாதகமாக நடக்க ஆரம்பிக்குங்க. எனவே நாளைய நாள் உங்களுடைய வீட்டையும் வீட்டு பூஜை அறையும் சுத்தம் செய்யலைன்னா நன்றாக சுத்தப்படுத்தி வைத்துக் கொள்ளுங்கள். அதனை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா பூஜை அறையில் இருக்கக்கூடிய முருகனுக்கு உரிய படம் இல்லைன்னா அவருக்கு உரிய சிலை ஏதாவது இருந்தால் அதை நீங்கள் எடுத்து கிழக்கு பக்கம் பார்த்தவாறு வைத்துக் கொள்ளுங்கள். பிறகு அந்த படத்திற்கு பார்த்தீங்கன்னா செவ்வரளி பூக்களை மாலையாக கட்டி அணிவிச்சிடுங்க. பிறகு முருகப்பெருமானுக்கு முன்பாக அமர்ந்து கொள்ளுங்கள். ஆறு வெற்றிலையை எடுத்து வட்டமாக வச்சிடுங்க. ஆறு வெற்றிலைக்கு மேலையும் பார்த்தீங்கன்னா ஒரு ரூபாய் நாணயத்தையும் வச்சிடுங்க. அதோடு பார்த்தீங்கன்னா சின்னதாக அகல் விளக்கையும் வச்சிடுங்க. பிறகு ஆறு அகல் விளக்களையுமே பசு நெய்யை ஊற்றி பஞ்சு திரியை போட்டு நீங்கள் தீபத்தை ஏற்றுங்க. தீபத்தை ஏற்றுவதற்கு முன்பாக உங்களுடைய மனதால பார்த்தீங்கன்னா முருகனை நினைத்து கொண்டு அந்த தீப ஒளியின் மூலமாக எங்களுடைய வீட்டிற்கு நீ எழுந்தருள வேண்டும், தீப ஒளியின் மூலமாக எங்களுடைய வீட்டில் நீ எழுந்தருளி எங்களுக்கு நல்லது செய்ய வேண்டும் அப்படின்னு இந்த ஒரு விஷயத்தை மறக்காம பார்த்தீங்கன்னா சொன்னதுக்கு அப்புறமேட்டு உங்களுடைய வாழ்க்கையில எது நடக்கணும் அப்படின்னு விருப்பப்படுறீங்களோ அந்த விஷயத்த சொல்லுங்க. ஒருவேளை குழந்தை பாக்கியம் கிடைக்கணும் அப்படின்னா தம்பதிகளாக சேர்ந்து இந்த சஷ்டியை அனுஷ்டித்துவாங்க. அதே போல் திருமணம் நடக்கணும் என்னுடைய குழந்தைக்கு, அதே போல் பார்த்தீங்கன்னா நான் வீடு வாங்கணும், நிலம் வாங்கணும், அதே போல் எனக்கு தொழிலில் நல்ல முன்னேற்றம் ஏற்படணும், ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரணும், இப்படி உங்களுடைய பிரார்த்தனைகள் எதுவாக வேண்டும் என்றாலும் இருக்கட்டுங்க. அதன் பிறகு இதையும் சொன்னதுக்கு அப்புறமேட்டு அந்த தீபத்தை நீங்கள் ஏற்ற வேண்டுங்க. அந்த ஆறு வெற்றிலைக்கு மேலே இருக்கக்கூடிய தீபத்தையும் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஏற்றி வைக்க வேண்டுங்க. ஏற்றும் போது பார்த்தீங்கன்னா மனதார ஓம் சரவணபவனே நமக, ஓம் சரவணபவனே நமக அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தை உச்சரித்து கொண்டே நீங்கள் அந்த தீபத்தையும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றாக ஏற்றி வைத்து விடுங்க. இப்படி நீங்கள் ஏற்றின பிறகு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து நெய்வேத்தியமாக ஏதாவது ஒரு பொருளை வைக்கலாங்க. அதாவது பால் பாயாசம் இது போன்று ஏதாவது ஒன்று செய்து வைக்கலாங்க. இது மாதிரி என்னால் செய்ய முடியலங்க, நான் ஆஃபீஸ் போயிட்டு வந்து இந்த பூஜையை பண்ணுறேங்க அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை கிடையாதுங்க. எல்லாமே நம்ம மனசு தான் காரணம் இல்லையா? ஸோ நம்ம வந்து பாலை காய்ச்சி அதில் நீங்கள் சர்க்கரையை போட்டு அதை நீங்கள் நெய்வேத்தியமாக அந்த முருகனுக்கு வச்சிடுங்க. வச்சதுக்கு அப்புறமேட்டு நீங்கள் மனதார வேண்டி வழிபாடு செய்துக்கோங்க. அதே போல் எலுமிச்சை பழம் இருந்தால் அதையும் அவருடைய பாதத்துக்கு கீழாக வச்சிடுங்க.
பிறகு மனதார பார்த்தீங்கன்னா வழிபாடு செய்துக்கோங்க. இப்படி செய்துட்டு வருவதால் நீங்கள் நினைச்சது எல்லாமே உங்களுக்கு உடனடியாக நடக்குங்க. சரியாக ஆறு டு ஆறு முப்பது மணிக்குள்ளே இந்த வழிபாட்டை செஞ்சுக்கோங்க. பொதுவாகவே முருகனுக்கும் ஆறு என்ற எண்ணிற்கும் நெருங்கிய சம்பந்தம் இருக்கு. முருகப்பெருமானுடைய அறுபடை வீடுகள் ஆறு. முருகப்பெருமானுக்கு பார்த்தீங்கன்னா ஆறு முகங்கள் இருக்குங்க. முருகனை வளர்த்த கார்த்திகை பெண்கள் மொத்தம் பார்த்தீங்கன்னா ஆறு பேர். அதனால தான் பார்த்தீங்கன்னா முருகனுக்கும் ஆறு என்ற எண்ணிற்கும் நெருங்கிய சம்பந்தம் இருக்குன்னு சொல்லுவாங்க. அதனால தான் மாலை நேரம் சரியாக ஆறு மணிக்கு ஆறு அகல் விளக்கு ஆறு வெற்றிலை கொண்டு ஏற்றும் போது நிச்சயமாக அதற்கு நமக்கு கைமேல் பலன் கிடைக்கும் உடனடியாக அப்படின்னு சொல்லலாங்க. ஸோ இந்த வீடியோவை பார்க்கக்கூடியவர்கள் ஆல்ரெடி இந்த சஷ்டி பூஜையை அனுஷ்டித்து முருகனுடைய அருளால் உங்களுடைய வாழ்க்கையில எது நடந்து இருந்துச்சு அப்படிங்கிறதையும் எங்களோட கமெண்ட்ல மறக்காம ஷேர் பண்ணுங்க. ஏன்னா நீங்க ஷேர் பண்றதன் மூலமாக மற்றவர்களும் நம்பிக்கையோடு இந்த ஒரு பூஜைகளை செய்து அவங்களுடைய வாழ்க்கையிலையும் பார்த்தீங்கன்னா முழுமையான நல்லதை பெற்றுக்கொள்ளட்டும். அதற்கு நீங்க ஒரு தூண்டுகோலாக இருந்ததன் மூலமாக உங்களுக்கும் பார்த்தீங்கன்னா புண்ணியமானது வந்து சேரும் அப்படின்னு சொல்லலாங்க. ஸோ மறக்காம பார்த்தீங்கன்னா இந்த ஒரு எளிமையான வழிபாட்டை உங்களுடைய வீடுகளில் செஞ்சு பாருங்க. ஆல்ரெடி இதை செஞ்சிருந்தா உங்களுடைய தனிப்பட்ட ஃபீட்பேக் என்ன அப்படிங்கிறதையும் கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. ஆவணி மாதத்துல வரக்கூடிய சஷ்டியில முருகப்பெருமானை மனதார நினைத்து தரிசித்து பிரார்த்தனை செய்துட்டு வந்தால் அருளையும் பொருளையும் அள்ளி தருவான் வடிவேலன் என்று சொல்லலாங்க. மாதந்தோறும் தான் சஷ்டி திதியானது வருங்க. அது முருகப்பெருமானுக்கு உகந்த நன்னாளாக போற்றப்படுங்க. சஷ்டியில முருகனை வணங்கி வழிபட்டால் சங்கடங்கள் அனைத்துமே தீர்ந்து விடும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகங்க. எனவேதான் சஷ்டியில விரதம் மேற்கொண்டு கந்தனை வழிபடுபவர்கள் பக்தர்கள். காலை முதல் மாலை வரைக்கும் விரதம் மேற்கொள்ளலாம். திரவ உணவு மட்டுமே எடுத்துக்கொண்டு விரதம் மேற்கொள்பவர்களும் இருக்கலாங்க. உங்களால நீங்க ஆல்ரெடி நான் ஏதாவது டேப்லெட் எடுத்துக்கக்கூடிய ஒரு பேஷண்ட்டாக இருக்கீங்க அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை கிடையாதுங்க. நீங்கள் விரதத்தை ஸ்கிப் பண்ணிட்டு அந்த பூஜையில் மட்டும் கலந்துக்கலாம், தவறு எதுவும் கிடையாதுங்க. மேலும் பார்த்தீங்கன்னா அன்றைய நாளில் சொட்டு தண்ணீர் கூட அருந்தாமலும் விரதம் இருக்கக்கூடியவர்களும் இருந்து கொண்டு தாங்க இருக்காங்க. ஸோ அவங்க அவங்களுடைய வசதிக்கு ஏற்ப பார்த்தீங்கன்னா அவங்கவுங்களுடைய உடல் ஆரோக்கியத்தை பொறுத்து இது போன்ற விரதத்தை அனுஷ்டித்து வரலாங்க. இது எதுவுமே பார்த்தீங்கன்னா கட்டாயம் கிடையாது. இப்படி தான் செய்யணும் அப்படி தான் செய்யணும் அப்படிங்கிற எந்த வித கட்டாயமும் கிடையாது. மனதார முருகனை நினைச்சு இந்த எளிமையான வெற்றிலையை வைத்து தீபம் ஏற்றுங்க, அதுவே உங்களுக்கு கோடி புண்ணியத்தை பெற்றுத்தரும் அப்படின்னு சொல்லலாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா மாலை நேரத்தில் பக்கத்தில் இருக்கக்கூடிய முருகன் கோவிலுக்கு சென்று முருகப்பெருமானுக்கு செவ்வரளி மாலை வாங்கி நீங்கள் சாட்சி வழிபாடு செய்து கொள்ளலாங்க. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா ஆனி மாத சஷ்டி இந்த நாளில் வள்ளி மணவாளனை தரிசிங்க. முடிந்தால் மாலையில் முருகப்பெருமானுக்கு வீட்டில் விளக்கேற்றி சர்க்கரை பொங்கல் இல்லைன்னா எலுமிச்சை சாதம் நெய்வேத்தியமாக வைத்து அக்கம் பக்கத்தாருக்கு வழங்குங்க. வீட்டின் திருஷ்டி எல்லாமே கழிந்து விடுங்க. கடன் தொல்லையில இருந்து மீள்வீர்கள் என்பது உறுதி அப்படின்னு சொல்லலாங்க. அதே போல் நம்ம வந்து முருகப்பெருமானுடைய பாதத்திற்கு கீழாக ஒரு எலுமிச்சை பழத்தை வைக்க சொல்லியிருந்தேன் இல்லையா? அந்த எலுமிச்சை பழத்தை செவ்வாய்க்கிழமை மாலை நேரம் ஒரு ஆறு மணி அளவில் பார்த்தீங்கன்னா இரண்டாக பிளந்து அதில் நீங்கள் குங்குமத்தை தடவி உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அனைவரையும் உட்கார வைத்து வலமிருந்து இடமாக மூன்று முறையும் இடமிருந்து வலமாக மூன்று முறையும் அவங்களுடைய தலையை சுற்றி பிறகு அந்த எலுமிச்சை பழத்தை உங்கள் வீட்டுக்கு வெளியே யாருடைய காலும் படாத இடத்துல பார்த்தீங்கன்னா போட்டு விடுங்க. இதன் மூலமாக உங்களுடைய குடும்பங்களில் இருந்து வந்த கந்திருஷ்டிகள் அனைத்துமே பார்த்தீங்கன்னா உடனடியாக நீங்க ஆரம்பிக்கும் அப்படிங்கிற ஒரு ஐதீகம் இருக்குங்க. ஸோ மறக்காம இந்த ஒரு எளிமையான பரிகாரத்தை உங்களுடைய வீடுகளில் செஞ்சு பாருங்க. நிச்சயமாக நல்ல மாற்றங்களானது ஏற்படுவதை நீங்க கண்கூடாக பார்க்கலாம். மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்வதற்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.